Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான் இன்றைக்கி special episodes. So special episodes ரொம்ப சூப்பராகவே இருந்தது. 2 ஹார்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக கார்த்திக்கோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு ரொம்ப லாங் கேப்க்கு அப்புறமா ஒரு பேக் டு ஃபார்ம் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் நல்லாவும் இருந்தது அந்த சீக்வன்ஸ் ஸ்பெசிஃபிக்காக. அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் எபிசோட் திரும்ப இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், திரும்ப எப்போ போடுறாங்கன்னு ஃப்யூச்சரில் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ப்ரொமோ இன்றைக்கி சண்டே இல்லையா, ஸோ அப்கமிங் எபிசோட்கான லேட்டஸ்ட் ப்ரொமோவும் கார்த்திகை தீபம் சீரியல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் கேவோட பிளான் வேறு லெவல்லே போயிட்டுருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து காளியம்மா கால் பண்ணி சந்திரா கிட்ட இந்த வருஷம் பொங்கல் நம்ம வீட்டில் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அதுக்கப்புறம் மயிலும் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி சந்திரா அங்கே இல்லை அப்படின்ற மாதிரி. கார்த்திக்குமே இது நல்ல பிளானாக இருந்துட்டு இது வந்து பெரிய அத்தைக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து வேற ஒரு பிட்டாக அவங்க ரெண்டு பேரும் சந்திராவை வந்து வீட்டில் காணோம், காளியம்மா அவங்க இது கடத்திருப்பாங்க அப்படின்ட்டு கன் எடுத்துகிட்டு போவாங்க. பார்த்தீங்கன்னா சந்திரா அங்கே ஹாப்பியாக பொங்கல் வச்சுட்டு இருப்பாங்க. செம்ம ஷாக்கிங்காக இருக்கும். கேவோட பிளான் வந்து ட்விஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அவன் சந்திராவை பற்றி சாமுண்டீஸ்வரிக்கு தெரியணும் இல்லையா, அவங்க தான் இப்படிலாம் பண்ணிருக்காங்க. அப்கமிங் கேவோட பிளான் இன்னமும் தெரிஞ்சு சந்திராவை பற்றின உண்மை இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக தான் பண்ணிருக்காங்க அப்படின்ற உண்மை கூடிய சீக்கிரம் ஒன்று ஒன்றா கே வந்து நல்லாவே தெரிய வைக்க போகிறாரு. கேவோட பிளான் ரொம்ப வேறு லெவல்லே இருக்குது. அப்கமிங் எபிசோடும் செம மாசாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இன்றைக்கி ஸ்பெஷல் எபிசோட்ஸ் எப்படி இருந்துச்சு? அப்கமிங் எபிசோடுக்கு வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.